வணக்கம். இந்த பதிவில் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுக்களை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த வயிற்றுல வந்து ரொம்ப நாளா வாயுக்கள் தங்கி இருக்கிறது. அதனால பசியின்மை, வயிறு உப்பசம், வயிறு வந்து அப்பப்ப வீங்கும், அப்பப்ப குறைஞ்சி போகும். இப்படிப்பட்ட உங்களுக்காக ஒரு எளிமையான மருத்துவத்தை தான் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த வாயுவிலங்கம் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. நல்லா மிளகு மாதிரியே இருக்கும், ஆனா அந்த அளவுக்கு கனம் இருக்காது, வெயிட்லெஸ்ஸா இருக்குங்க. பாத்துங்க. இந்த வாயுவிலங்கத்தை நீங்க தேவையான அளவு வாங்கிக்கோங்க. கடையில வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இப்படி எல்லாத்துலயுமே ஒரு 25 25 வாங்கிக்கோங்க. அதே போல ஜீரகம் 25 கிராம். அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு 25 கிராமுக்கு 2 பங்கா வாயு விலங்கம் 50 கிராம். இதெல்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா இறவு வறுத்துட்டு அதை வந்து நீங்க வந்துட்டு மிக்சிலேயோ இல்லை உரல்லையோ போட்டு இடிச்சு நல்லா சூரணம் பண்ணுங்க. இந்த சூரணத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா சலிச்சு வஸ்திரம் வாங்கி பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு திரிகடு வீதம், அதாவது 3 விரல் அளவு உங்க வெந்நீர்ல கலந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா ஒரு சாப்பாட்டுல போட்டு ஃபர்ஸ்ட் பிசைஞ்சு அந்த சாப்பாடை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்க வந்து மேற்படி சாப்பிட ஆரம்பிக்கலாம். இப்படி வந்து நீங்க வந்துட்டு 3 வேளையும் செய்து வரும்போது பாத்தீங்கன்னா வயிற்றில் இருக்கிற தேங்கி கிடைக்கிற வாயுக்களை இந்த சூரணமானது வெளியேற்றுங்க. அதெல்லாம் பசி இல்லாம இருக்கிறது, செரிமான கோளாறுகள் மற்றும் உடம்பில் உள்ள வாயுக்கள் அனைத்தையும் வெளியே சீக்கிரம் வந்து வெளியேற்றிடும். மோஷன் பிரச்சனை இருந்தாலும் சரி, சீக்கிரம் செரிமான ஆகிற பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி சூரணத்தை எளிமையா செய்து நீங்க வீட்டிலே பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு எளிமையான மருத்துவத்தை தான் நான் இப்ப சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.